தமிழகத்தில் இருக்கும் டாஸ்மாக் கடையில் அடைக்க முடியாதுப்பா, அடைக்க முடியாது. வேணும்னா நீங்கள் குடிக்கிறத வந்து கொஞ்சமாக குடிங்க. இப்போ வந்து நிறையா குடிச்சு உடனே உடனே செத்துறாதீங்க, கொஞ்சமாக குடிங்க. கொஞ்சமாக குடித்தா கொள்ள நாளைக்கு வாழ்ந்துட்டு அப்புறம் செத்து போவீங்க. அதே மாதிரி கொள்ள நாள் இருந்தீங்கன்னாக்க டாஸ்மாக்குக்கு வருமானமும் நிறையா. ஆனால் சீக்கிரமே நிறையா குடிச்சிங்கன்னா செத்துறீங்க, டாஸ்மாக்குக்கு வருமானமும் குறைஞ்சி போகும். இப்படி எல்லாரும் குடிச்சு குடிச்சு செத்து போனீங்கன்னாக்க கடைசி ஒரு கட்டத்தில் டாஸ்மாக்கை அடைக்க வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் நம்ம உலகநாயகன் பேசினாரா என்னான்னு சந்தேகமாக இருக்குது. இருந்தாலும் டாஸ்மாக்கை தமிழகத்திலிருந்து நிரந்தரமாக மூட முடியாது, வேணும்னா நீங்கள் குடிக்கிறத குறைச்சிக்குங்க அப்படிங்கிறாரு. என்னடா இது புதுசாக ஒரு வித்தியாசமாக ஒரு பாயிண்டை வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டு இருக்க முடியும். இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் போய் விமர்சனம் பண்ணக்கூடிய பல விஷயங்களை உலகநாயகன் பேசிட்டாரு. அவர் வந்தாலே சர்ச்சை தானே. அதனால இன்னைக்கு அவர் என்ன சர்ச்சையான கருத்துக்களை சொன்னாரு அப்படிங்கிற விஷயத்த பார்த்துருவோம். கள்ளக்குறிச்சியில் ஐம்பத்தாறு பேத்துக்கு மேலே விஷச்சாராயம் குடித்தவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தமிழகத்தையே உலுக்கிக்கிறதுக்கு எதிர்கட்சிகளுக்கெல்லாம் ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு ஆளுங்கட்சியை தாக்கி பேசுறதுக்கு. இந்த சமயத்தில் என்ன பண்ணுறாருன்னா உலக நாயகன் நான் ஆறுதல் சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு கள்ளக்குறிச்சி போகிறார். கள்ளக்குறிச்சி போய் அங்கே உள்ள பார்க்க எல்லா மக்களையும் பார்த்து ஆறுதல் சொல்கிறாரு. ஆறுதல் சொல்லிட்டு வந்து மீடியா முன்னாடி நிற்கிறாரு. சரி, உலகநாயகன் என்ன பேச போகிறாரு அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து ஆவலோட கேட்டுக்கிருந்தாங்க. ஏன்னா எதுக்காக இருந்தாலும் முதல் முறையாக குரல் கொடுக்குறவர் கமல் தான். ஆனால் இந்த முறை வந்து கொஞ்சம் லேட்டாக குரல் கொடுக்காட்டினால வந்து நேரடியாக ஆறுதல் சொல்லிட்டாரு. ஆறுதல் சொன்னதோடு வந்து அங்கே வந்து சொல்கிறாரு, இதை வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து அரசியல் ஆதாயம் தேடக்கூடாது அப்படிங்கிறாரு. எப்படி அரசியல் ஆதாயம் தேடக்கூடாதா? எப்படி அரசியல் ஆதாயம் தேடுறாங்க? ஏன்னா இந்த விஷச்சாராயத்துக்கு காரணமே திமுக அரசு அப்படின்னு சொல்லாதீங்க அப்படிங்க வர்றாரு. ஏன்னா சொல்லிட்டா வந்து அது மற்ற கட்சிகளுடைய ஆதாயம் ஆயிருமே. இதே இது வந்து அதிமுக இருக்கும்போது திமுக பல முறை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கு. அப்போ அவங்க அரசியல் ஆதாயம் தானே தேடி இருப்பாங்க. ஓ, இவர் வந்து இப்போ திமுக உடைய ஒரு விசுவாசியா இருக்கார்ல, அதனால சொல்றாரு. அப்புறம் ஒன்று முக்கியமானங்க மேட்ரு, அது ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகுது, அதனால வந்து ரோட்டில் வாகனங்களே போகாமல் நிறுத்த முடியாது அப்படிங்கிறாரு. ஆமாம், உண்மைதான். ஒரு வாகனங்கள் போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுது, அதனால வாகனங்களே போகாதீங்க ரோட்டில் அப்படின்னு சொல்லி நிறுத்த முடியாது. ஆனால் அதே இது வந்து ஸ்பீடை குறைக்க முடியும் அப்படிங்கிறாரு. ஆமாம், ஸ்பீடை குறைச்சி ஓட்டலாம், ஆனால் அதுக்காக ரொம்ப ஸ்பீடை குறைச்சி ஓட்டவும் முடியாது அப்படிங்கிறாரு. அதே மாதிரி தான் டாஸ்மார்க்குக்கும் பொருந்துமா. என்னன்னா டாஸ்மாக்கை மூடுவது என்பது முடியாத காரியம் அப்படிங்கிறாரு. முடியாத காரியம், வேணும்னா நீங்க குடிப்பதை குறைத்து கொள்ளுங்கள். அதாவது நீங்க ஒரு நாளைக்கு ஒரு புல் குடிக்கிறீங்கன்னா புல்லு குடிக்காதீங்க, ஆஃப் குடிங்க, இல்லை கோட்டர் குடிங்க, அல்லாட்டி ஒரு பெக் அடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு. ஏன்னா அவர் குடிக்கிறது கம்மியாக குடிச்சா உங்கள் உடல்நலம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இங்கே குடிச்சவங்க விஷச்சாராயம் குடிச்சிருக்காங்க. விஷச்சாராயம் குடிச்சவங்க நிறையா குடிச்சாலும் மரணம் வரும், கொஞ்சமாக குடிச்சாலும் மரணம் வரும். ஏன்னா அது விஷச்சாராயம். அவர் விஷச்சாராயத்தை விட்டாரு, டாஸ்மாக் கடையை பற்றி பேசுறாரு. ஏன்னா இவர் ஆளுங்கட்சியுடைய விசுவாசியில, அதனால விசுவாசமா வந்து நாளைக்கு எல்லோரும் வந்து இந்த பிரச்சனையினால டாஸ்மாக்கை மூடு, டாஸ்மாக்கே மூடுங்கப்பா. அதனாலதான் வந்து மக்கள் ஃபுல்லாக வந்து குடியாரங்களா இருக்காங்க. குடியாரங்களா ஆகி நிறையா தவறுகள் செய்கிறாங்க, பாலியல் வன்கொடுமை செய்கிறாங்க, நிறைய விஷயங்கள் போத மருந்துனால பண்றாங்க. அதனால டாஸ்மாக்கை மூடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வச்சிட்டாரு. டாஸ்மாக்கை மூட முடியாது. அப்ப திமுகவுடைய ஒரு பிம்பமா வந்து உண்மையை சொல்லிட்டார், டாஸ்மாக்கை மூட முடியாது அப்படின்ட்டு. மூட முடியாது, வேணும்னா நீங்க குடிக்கிறத குறைச்சிக்குங்க அப்படின்னு இருக்காரு. குடிக்கிறத குறைச்சிக்குங்க அப்படின்னா குடிக்கிறத குறைச்சிட்டா எல்லாரும் வந்து ஒரு பத்து வருஷம் வாழ்வாங்க. இதே இது நிறையா குடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு நல்லா வயிறு முட்டை மூக்கு முட்டை குடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சது ஒரு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துல இறந்துருவாங்க. அதே இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தா ஒரு பத்து வருஷம் பத்துல இறந்துருவாங்க. அப்போ எப்படி சுற்றியும் டாஸ்மார்க்கில் இறப்பு முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. சரக்கு அடித்தா வந்து சாவு முக்கியம். ஆனால் அதுக்குள்ள வந்து சீக்கிரமே நீங்கள் இறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வருமானம் டாஸ்மாக்கு குறைஞ்சு போகுமே. இப்போ குடியாரங்க ஃபுல்லாக இருக்காங்க, குடியாரங்க ஃபுல்லாக நிறையா குடிக்கிறாங்க, நிறையா குடிச்சு எல்லோரும் சீக்கிரம் சீக்கிரமே செத்து போகிறாங்க. ஒரு பத்து வருஷம் கழிச்சு பன்னெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா யாருமே குடிக்கிறதுக்கு ஆளே இருக்காது. அப்போ டாஸ்மார்க் அடைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஏன்னா இப்போ அவர் ஒரு பத்து வருஷத்தில் வந்து எப்படி சுற்றி ஆட்சியை கைப்பற்றிடுவார் கமல்ஹாசன். அதனால் ஆட்சியை கைப்பற்றும் போது டாஸ்மார்க் குடிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு வச்சுங்க, அப்போ அவர் ஆட்சி எப்படி நடத்துவார் அப்படின்ட்டு பகுத்தறிவு சிந்தனை ஓடி இருக்கும் போல இருக்கு. அதனால தான் இப்போ வந்து அவர் ஒரு ஒரு ட்விஸ்ட்டு போடுறாரு. இப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக குடிங்க, கொஞ்சமாக குடித்தாதான் நிறைவாக இருப்பீங்க. ஆக மொத்தம் குடிக்கிறது தப்பு அப்படிங்கிறது ஒரு உண்மை. குடிக்கிறது தப்பு. அந்த தப்பை அந்த தப்பை ஒரு குறைச்சி பண்ணுங்க அப்படிங்கிற தப்பை வந்து அதிகமாக பண்ணிடாதீங்க, கம்மியாக பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. தப்பை தப்பு பண்ணுறது தப்புன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு கொஞ்சமாக குடிக்கின்றது எந்த விதத்தில் அவர் பகுத்தறிவு சிந்தனையோட பேசினாரு அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியல. இருந்தாலும் அவருடைய சிந்தனை வந்து வேறு விதமாக இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற குடியாரங்க எல்லாத்துக்கும் வந்து அடுத்த முறை வாக்கு வந்து கமல்ஹாசனே போட்டுருவாங்க உங்களுக்கு. ஓ, கமல்ஹாசன் வந்தால் டாஸ்மார்க் அடைக்கவே மாட்டாருப்பா. ஏன்னா அடுத்து அதிமுக வந்துச்சுனாக்க டாஸ்மார்க் அடைப்போம்ன்றாங்க. அடுத்து கனிமொழி வந்து டாஸ்மார்க் அடைப்போம்னு சொன்னாங்க, ஆனால் அடைக்கல. அடுத்த விஷயம் சீமான் வந்தால் டாஸ்மார்க்கை முதல் அடைப்போம்ன்றாரு. வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து நானும் டாஸ்மார்க் அடைப்பேன்றாங்க. இவங்கெல்லாம் ஓட்டு போடக்கூடாது. நம்ம கமல்ஹாசன் சொல்லிட்டாரு, கொஞ்சமாக குடிங்க இருக்காரு, நல்ல அறிவுரையில். அதனால் அவருக்கே ஓட்டு போடணும்னு சொல்லி அடுத்த முறை வாக்குகள் நம்ம மக்கள் நீதி மையத்துக்கு மக்கள் அள்ளி தெளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது விஷயம் தெரியுது. இந்த விஷயத்தை என்ன காரணத்துக்கு சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா, அமெரிக்காவில் போதை மருந்தை தடுக்க போகிறோம்னு சொல்லி அங்கே ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க, ஒரு கெடுபிடியாக இருக்காங்க. அப்படி அதனால என்ன ஆயிடுச்சுனாக்கா அவங்க மாபியா கும்பல் ஒரு அதிகமாயிடுச்சு. மாபியா கும்பல் அதிகமானாலும் அங்கே வந்து போதை மருந்தை வந்து தடுக்க முடியல. அதே மாதிரி தமிழகத்தில் நம்ம டாஸ்மார்க்கை வந்து அடைச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அடுத்து வந்து மாபியா கும்பல் வந்துடும். இன்னைக்கு வந்து விஷச்சாராயம் சாப்பிட்றதுக்கு எப்படி வந்து சாராயம் காய்ச்சினாங்களோ அந்த மாதிரி தமிழகம் எங்கும் மாபியா கும்பல் சாராயம் காய்ச்ச ஆரம்பிச்சிடும். அதை வந்து நம்ம தடுக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு பெரிய சிந்தனையை மக்கள்கிட்ட சொல்லியிருக்காருங்க. அது மட்டுமா சொன்னாரு, அடுத்து அதை விட ஒரு பெரிய பாயிண்ட் வச்சாரு. தமிழக அரசு டாஸ்மார்க் மூலம் வருமானம் வருது பார்த்தீங்களா, அந்த வருமானத்தை வாங்கி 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 வாய்க்குள்ள போடாம அந்த வருமானத்துல இருக்கிற கொஞ்சமாச்சும் அந்த குடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறார். என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னா, டாஸ்மார்க் கடை இருக்கு பார்த்தீங்களா, டாஸ்மார்க் கடைக்கு பக்கத்துல ஃபுல்லாக ஒரு விழிப்புணர்வு மையம் இருக்கணும். இப்போ நேரம் டாஸ்மார்க்கில் ஒருத்தன் போகிறேன், போய் ஒரு சரக்கு கொடுப்பா அப்படின்னு பக்கத்தில் போகிறதுக்கு முன்னாடி தடுத்துறது விழிப்புணர்வு மையத்தில். தம்பி எங்கே போகிறீங்க? நான் சரக்கு வாங்க போகிறேன். நில்லுங்க, குடி குடியை கெடுக்கும், குடி நட குடி பழக்கம் உடல் நலத்தை இருக்கும், அதனால் குடிக்காதீங்க, குடிக்கிறதுனால இந்த தீமைகள் இருக்குது, குடிக்கிறதுனால உங்கள் குடும்பம் கட்டுரும், உங்கள் குடும்பம் வந்து அனாதை ஆயிரும், உங்கள் குடும்பம் தெருவில் நிற்கும், இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லி விழிப்புணர்வு படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி விழிப்புணர்வு மையம் வைக்கணுமா. இப்படி விழிப்புணர்வு மையம் வச்சு டாஸ்மாக் கடைக்கு போகிறவங்களை ஃபுல்லாக விழிப்புணர்வு பண்ணி குடிக்க வந்து குறைக்க வைக்கணும் அப்படிங்கிறாரு. அதுக்கு செலவழிக்கணுமா அந்த டாஸ்மார்க் மூலம் வர்றதை. எப்படி அப்படிலாம் சிந்தனை பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு நல்ல அருமையான ஒரு சிந்தனை. அந்த பகுத்தறிவை வந்து அவர் திமுக அரசுக்கு உடனடியாக சொன்னால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இது நடைமுறைப்படுத்தணுங்க. இன்னைக்கு வந்து குடிக்காரங்கள் குறைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி அறிவார்ந்த கருத்துக்களை அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் உலக நாயகன்றது. உலகத்திலே ஒரு நாயகன் இருக்காருங்க, அது கமல்ஹாசன் மட்டும்தான். ஏன்னா சினிமா துறையிலே வந்து யாருமே செய்யாத விஷயங்களை செய்வார். ஒரு சினிமா துறையில் ஒரு வித்தியாசமாக ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் தமிழகத்துக்குள்ள வந்து அறிமுகப்படுத்துவார் நிறையா விஷயங்களை. கிராபிக்ஸ் எல்லாம் நிறையா பண்ணியிருக்காரு, இந்த மேக்கப் சம்மந்தமாக நிறையா பண்ணியிருக்காரு. அதேமாதிரி ஓடிடினா என்னன்றே தெரியாது நிறையா பேத்துக்கு. ஓடிடியா என்னடா அப்படின்னாங்க. அது நான் முத முதல்ல வந்து ஓடிடியில் தான் படத்தை ரிலீஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி அது பல சர்ச்சைகளாகி அதுக்கப்புறம் அறிமுகப்படுத்தினார். இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அறிமுகப்படுத்தினார். அதே மாதிரி இந்த முறை ஒரு நல்ல ஒரு அறிமுகப்படுத்திருக்காரு. டாஸ்மார்க்கில் குடிக்கிறவங்க அளவு குறைச்சி குடிங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கடுத்து வந்து என்னதான் டாஸ்மார்க் அடைச்சாலும் அமெரிக்கா மாதிரி மாபியா கும்பல் பெருகிரும் அப்படிங்கிற ஒரு விஷயம். டாஸ்மார்க் பக்கத்தில் ஃபுல்லாக விழிப்புணர்வு மையங்களை வச்சு மக்களை வந்து விழிப்புணர்வு பண்ணணுன்றது எவ்வளோ ஒரு அருமையான சிந்தனை. அடுத்த முறை எப்படியும் நம்ம டாஸ்மார்க்குடைய குடிமகன்கள் அப்படின்னு சொல்லலாம், டாஸ்மார்க்குடைய குடிமகன்கள் கண்டிப்பாக வந்து உலகநாயகனுக்கு வாக்குகள் அளித்து அடுத்து முதல்வர் ஆக்குனா கண்டிப்பாக இந்த திட்டங்கள்லாம் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிங்கிறது நிச்சயம்.